சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு 99 திருநாமங்கள் இருக்கிறது என்பது நாம் எல்லோருமே அநேகமாக அறிந்திருப்போம். அந்த ஒவ்வொரு திருநாமங்களுக்குள்ளேயும் மிகப்பெரிய தாத்பரியங்கள், அர்த்தங்கள் அதில் பொதிந்திருக்கிறது என்பது நாம் உள்ளே சென்று பார்த்தோம் என்று சொன்னால் விளங்கும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே 7வது அத்தியாயத்திலே 180வது வசனத்தில் அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகின்றான், வ லில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹுக்கு அழகிய பெயர்கள் இருக்கிறது, திருநாமங்கள் இருக்கிறது, அதை கொண்டு அவனை நீங்கள் அழையுங்கள், பிரார்த்தியுங்கள், துஆ செய்யுங்கள் என்று சொல்லி என்ன செய்கிறான்னு சொன்னால், வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலா தனது திருமறையிலே நமக்கு ஒரு கட்டளையை பிறப்பிப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, அவனை அறிந்து கொள்ள வேண்டும், அவனை தெரிந்து கொள்ள வேண்டும், அவனுடைய பெயரினுடைய தாத்பரியங்கள் என்ன என்று நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நாம் கொஞ்சம் அல்லாஹ்வை பற்றி ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அல்லாஹ் பற்றி தெரிஞ்சால் தானே நம்ம என்ன செய்ய, நம்ம அல்லாஹ் பக்கம் நெருங்க முடியும். ஆக அன்பிற்கினியவர்களே, ஓர் இறை நம்பிக்கையாளன் அறிந்து கொண்ட நிலையிலேயே அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கிறான், படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளுக்கு படைப்பாளன் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டே அதை மறுப்பான் என்று சொன்னால் அவன் அறியாமையில் இருக்கிறான் என்பது நிதர்சனமான செய்தி. உதாரணத்திற்கு உலகத்தில் ஒரு வாகனம் இருக்குது, வாகனத்தை கண்டுபிடிச்ச ஒருத்தன், அதை உற்பத்தி செஞ்ச ஒருத்தன் இருக்கான்னு சொன்னால், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தானாக வந்துச்சு, அப்படி வந்துச்சு, இப்படி வந்துச்சு, இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு ஏதாவது சப்பக்கட்டு கட்டுவான்னு சொன்னால் அவன் அறியாமையில் இருக்கிறான் என்பது நிதர்சனமான செய்தி. ஆக ஒரு இறைநம்பிக்கையாளன் தெரிந்து கொண்டே ஒரு படைத்தவன் இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டே அறியாமையில் இருக்க மாட்டான். நிச்சயமாக படைத்தவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கான முயற்சியை செய்வான்.
எப்படி அந்த வாகனத்தை இது எந்த கம்பெனி உற்பத்தி செய்து, இதனுடைய தன்மைகள் என்ன, இது எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், இது எவ்வளவு நமக்கு பாதுகாப்பானது அப்படின்னு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி அதை ஒரு வண்டியை எடுக்கிறானோ, அதுபோல தன்னை ரப்பாக ஏற்றுக்கொண்ட இறைவனை இறைவனாக ஏற்றுக்கொண்டவன் அவனை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருப்பான் என்று சொன்னால், எப்படி வண்டியை பற்றி தெரியாமல் சும்மா அவன் பாட்டிக்கு எடுத்துக்கிட்டு திடீர்னு பிரேக் எங்கே இருக்குது, ஆக்சிலேட்டர் எங்கே இருக்குது, கிளட்ச் எங்கே இருக்குன்னு தெரியாமல் அவன் பாட்டிக்கு வண்டியில் ஏறி உட்காந்தா என்ன நடக்குமோ, அதுபோலத்தான் இறைவனை பற்றி தெரியாமல் இருந்தால் என்ன செய்யும்னு சொன்னால் உலகத்தில் நம்முடைய நிகழ்வுகள் காரியங்கள் எல்லாம் வீணாகி போய்விடும் என்பது நிதர்சனமான ஒரு செய்தி. ஆக இறைவனை ஏற்றுக்கொண்டு அறிந்து கொண்டு இருக்கிற அவன் அவனை முழுமையாக தெரிந்து கொள்வதில் ஈடுபட வேண்டும் என்பது நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது. அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், குர்ஆன்ல அந்த 7வது அத்தியாயத்தில் 180வது வசனத்தில் வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹுக்கு 99 திருநாமங்கள் இருக்கிறது அப்படின்னு தன்னை பற்றி என்ன செய்யறான்னு சொன்னால் அறிமுகப்படுத்துறான். அதை கொண்டு நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் அவனை அழையுங்கள், அவனிடத்தில் பிரார்த்தியுங்கள் என்று என்ன செய்யறான்னு சொன்னால் அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அது அன்பிற்கினியவர்களே, அப்படி அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் நமக்கு என்ன கிடைக்கிறது, நம்மள என்ன மாற்றங்கள் வரும், அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் நமக்கு என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, சில மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். முதலாவதாக அல்லாஹ்வை நாம் அறிந்தால், அல்லாஹ்வை நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் நேசிக்க ஆரம்பித்து விடுவோம். முதலாவதாக அல்லாஹ்வை நாம் என்ன செய்வோங்க, முதல்ல நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதை பற்றி தெரியவே இல்லைன்னு சொன்னால் நாம் நேசிக்கவே மாட்டோம். எந்த பொருளை பற்றி அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய விசேஷம் என்ன, அதில் என்ன நமக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி ஒருவன் தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அதை நேசிக்க ஆரம்பித்து விடுவான். இல்லைன்னு சொன்னால் அதை பற்றி ஆசையே அவனுக்கு இருக்காது, நேசமே அவனுக்கு இருக்காது. அதே போலத்தான் அல்லாஹுவை அறிந்து கொண்டால் அல்லாஹ்வின் மீதான நேசம் ஏற்பட்டு போய்விடும், அல்லாஹ்வை நேசிக்க ஆரம்பித்து விடுவான். அந்த நேசிக்க ஆரம்பித்து விடுவான் என்று சொன்னால் அவனுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கட்டுப்படவும் ஆரம்பித்து விடுவான். இது அல்லாஹ்வை அறிந்து கொள்வதனால் ஏற்படுகிற முதலாவது நன்மையாக இருக்கிறது, பிரதிபலனாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வை அறிந்து கொள்வான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே தீமையான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வான், பாவங்கள் செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்வான் என்பது இரண்டாவது நாம் பார்க்கிற மிக முக்கியமான இரண்டாவது செய்தி. மூன்றாவது, அல்லாஹ்வை அறிகின்ற பொழுது அவன் என்ன செய்வான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தன்மைகளை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், படைப்பு என்பது ஒன்றுமில்லாதது, எல்லாம் அவன் கரத்திலே இருக்கிறது என்று சொல்லி சர்வ வல்லமையும் படைத்தவன் என்கிற அந்த செய்தியை ஒரு அடியான் அறிந்து கொள்வான் என்று சொன்னால் அவனை முழுமையாக அஞ்சுவான். அல்லாஹ்வை அஞ்சுவதற்கான நிகழ்வு அவனிடத்தில் வந்து விடுகிற பொழுது அவனிடத்திலே மாற்றங்கள் என்ன செய்யும்னு சொன்னா நிறைய மாற்றங்கள் அவனிடத்திலே உருவாக ஆரம்பித்து விடும். ஒரு எதிரியை அஞ்சினால், ஒரு எதிரியை உலகத்துல ஒரு எதிரியை அஞ்சினா நமக்கு என்ன ஏற்படும்னு சொன்னா அவனிடத்திலிருந்து நாம் விலகி விலகி வாழுவோம். உலகத்துல ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னா அந்த எதிரிப்பா அவன்கிட்ட போகக்கூடாதுப்பா, அவன் மோசமானவன், அவனை விட்டு விலகி இருக்கணும், தூரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சுவோம் சொன்னா தூரமாக்கி கொண்டே இருப்போம் நாம். ஆனால் அல்லாஹ்வை அஞ்ச அஞ்ச, அல்லாஹ்வை பயப்பட பயப்பட நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருப்போம் என்பது நிதர்சனமான செய்தி. இதுதான் அல்லாஹ்வை நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு பலன்களிலே மிக முக்கியமான இன்னொரு பலனாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வை அறியாதவன், அல்லாஹ்வை பற்றியே அறியலை அப்படின்னு சொன்னா அந்த உலகத்துல மரணத்தை பார்த்து பயப்படுவான். மரணம் எங்க வந்துருமோ, எங்க வந்துருமோ, நமக்கு எங்க மௌத்து வந்துருமோ, இறப்பு எங்கே வந்துருமோ, இங்க போனா அது நடக்குமா, அங்க போனா அது நடக்குமா, இப்படி பயந்து கொண்டே இருப்பான் அல்லாஹ்வை அறியாதவன். அல்லாஹ்வை அறிந்து கொள்வான் என்று சொன்னால் மரணத்தை பற்றி கவலையே பட மாட்டான். ஏன்னா இந்த உலகம் இல்லை, இந்த உலகம் சதா சதா இல்லை, நாளை மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் விதித்ததுதான் நடக்கும் என்கிற அந்த நம்பிக்கையோடு மரணத்தை என்ன செய்வான்னு சொன்னா விரும்ப கூட செய்வான் என்பது நாம் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளுகிற விஷயத்திலே பார்க்கிற இன்னொரு பலனாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வை அறியாதவன், அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கல, அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொன்னா சோதனைகளை தாங்க மாட்டான். அவனுக்கு உலகத்தில் நிறைய சோதனைகள் வரும், அந்த சோதனைகளை தாங்க மாட்டான். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹ்வை அறிந்து கொண்டவனாக இருப்பான் என்று சொன்னால் சோதனைகள் என்ன செய்வான் சொன்னா மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வான் என்பது நாம் உலகத்திலே அனுபவபூர்வமாக பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆக அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் ஏற்படுகிற இந்த விஷயங்கள் எல்லாம் இவ்வளவு அற்புதமான விஷயங்களாக இருக்கிறது. ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலாவுடைய அந்த வசனத்திற்கு ஒற்ப அவனுடைய திருநாமங்களை நாம் அறிந்து கொண்டு அவனை நாம் அழைத்து பிரார்த்தித்து அதன் மூலமாக நாம் இந்த இம்மை மறுமையினுடைய வெற்றிகளை பெற்றுக்கொள்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.